அடுத்ததாக பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நினைக்கிறார் அவருடைய பேசலாம் சார் வணக்கம் வணக்கம் நீங்களே கூட பல பேட்டிகள் சொல்லிருக்கிறீங்க தாவைக்க தலைவர் விஜய் ஏன் களத்துக்கு போகல களத்துல இருந்து மக்களை ஏன் பார்க்கல அப்படி பல விஷயங்களை சொல்லியிருந்தீங்க அதுக்கும் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு பதட்டமான சூழல் ஏற்படும் அப்படின்றதுனால தவிர்த்தோம் சொல்லியிருக்கிறாரு அதே நேரத்தில் கரூர்ல மட்டும் ஏன் நடக்குது அப்படின்னு மீண்டும் மீண்டும் அழுத்தமா சொல்றாரு இதை எப்படி புரிஞ்சுக்க சார் வணக்கம் அதாவது கரூர்ல ஒன்று ஏன் நடக்குதுன்னா இது நாகப்பட்டினத்துல திருச்சியில நடந்திருக்க வேண்டியது அதிர்ஷ்டவசமா நடக்கல கரூர்ல நடந்ததுன்றது தாண்டி அதாவது இவரு லேட்டா ஏன் கரூருக்கு வந்தாரு இவர் ஏன் நாமக்கல்ல லேட்டா போனாரு இவர் ஏன் பனையூர்ல இருந்து ஒவ்வொரு வாட்டி வர்றதுக்கு இவ்வளவு காலத்தாமம் ஆகுது அதுக்கெல்லாம் எதனா பதில் சொல்லி கூட வேண்டியது இல்லை ரைட்டு அட்லீஸ்ட் தாவேக்கா இனிமேல்ட்டு கொஞ்சம் இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யும் என் அரசியல் பயணம் இதை விட வேக எடுக்கும்னு சொல்ல தெரியுது இல்லைங்களா அத அந்த இடத்துலயாச்சு இனிமேல்ட்டு நம்ம கட்சிக்காரர்களும் கட்சி நிர்வாகிகளும் நம்மளோட தொண்டர்களும் நம்ம தான் பார்த்துக்கணும் நம்ம இனிமேல்ட்டு குணமா நடந்துக்கணும் அப்படின்னு எதுனா ஒன்னு ரெண்டு வார்த்தை சொன்னா அந்த தாவேக்கார தொண்டர்களோட ஒரு மனநிலையில சரி நம்ம மாற்றம் பண்ணணும் போல நம்ம மேல ஏதோ ஒரு சில தப்பு இருக்குமோன்ற ஒரு எண்ணம் வரும் அதை விட்டு விட்டு அவர் என்ன சொல்றாருன்னா கரூர்ல வண்டி இது நடந்துச்சு கரூர்ல வண்டி நடந்துச்சுன்றாரு இது வந்து அவர் அரசியல் பண்ண தயாராயிட்டாரு அரசியல்வாதியா மாறுறாரு மனிதாபிமானத்தோட கொஞ்சம் அவர் இதை விஷயத்த பாக்கணும் மனிதாபிமானன்றதே அவருக்கு எப்ப வரும்னா மூணு நாள் கழிச்சுதான் வருது இன்னொன்னு இவர் ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்க பயப்படுறாரு இப்ப இது வீராவசமா பேசுறாருல பத்திரிகையாளர்கள் என்ன திமுக காரர்களா இல்ல பத்திரிகைக்காரங்க வந்து பாஜக பிஜேபி காரங்களா எதுக்கு பத்திரிகையாளர் இவர் சந்திக்க மாட்டேன்றாரு வேணும்னா என்ன வந்து கைது செய்யுங்க சிஎம் சார் என் தொண்டர்களை விட்டுருங்கன்னா ஏன்னா காவல்துறைக்கு வேற வேலை வெட்டீங்களா இல்லையா நாற்பத்தி ஒரு பேர் செஞ்சாங்கன்னா அந்த என்ன பதிவு பண்ணிட்டு அப்படியே ரேஷன் கடையில போட்டு கூட்டி வச்சிருவாங்களா மூட்டைக்குள்ள கொஞ்சமாச்சு வந்து ஒரு ஒரு நிஜ லாஜிக்கலா பேசணும் இன்னமும் வந்து ஒரு சினிமா தேட்டர்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்காரு அரசியல்னா ஒண்ணு என்னன்னு புரிஞ்சுக்கணும் இல்ல தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு புரிஞ்சுக்கணும் எதுவுமே புரியாம ஒரு இப்ப ஏற்பட்ட ஒரு பெரிய துயர சம்பவத்து நடந்ததுக்கு அப்புறமும் கொஞ்சம் கூட பூச்சா இல்லாமல் மூணு நாள் நாலு நாள் கழிச்சு வீடியோ விட்டுக்கிட்டு இருக்காரு நான் கூட நினைச்சேன் ஏதோ விஜய் அப்டேட் அப்டேட்னோன்னா இவர் பருப்பு அங்க போறாரோன்னு நினைச்சேன் அப்புறம் பார்த்தா வீடியோ விடுறதுக்கே இவருக்கு நாலு நாள் ஆகுது அப்ப இந்த மாதிரி ஒரு ஒரு அரசியல் தலைவர் இவர் ஒரு அரசியல் ஆளுமை இவர் முதல்வர் ஆனால்தான் நாளைக்கு விளங்கிறோம் நாளைக்கு இவரு ஆட்சியிலேயே காவல்துறை தப்புப்படுத்துன்னு வச்சுக்குவோம் இதே மாதிரிதான் பண்ணுவாரு ஒரு அறிவிப்பு சொல்ல மாட்டாரு இப்போ கட்சி ஆரம்பிக்கல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்ல வீட்டிலே உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு களத்துக்கு வராம இவர் போனா என்ன பெருசா அங்க பிரச்சனை போது திருச்சியில இருந்துருக்கலாமே இவரு விஜய் வந்து மடைமாற்றம் செய்யறாருங்க விஜய் வந்து தனக்கு உண்டான அந்த சினிமா செலிபிரிட்டி வேல்யூவ வந்து தவறுதலா பயன்படுத்துறாரு இத வந்து நான் ஒரு பத்திரிகைக்காரனா நம்ம வந்து வாக்கு அரசியல் அப்புறம் கட்சிக்குள்ள இருக்கிற அரசியல் எல்லாம் தாண்டி இவரும் இவரோட அந்த நடவடிக்கை இவரோட அந்த மக்களுக்கு குடிக்கிற அந்த முக்கியத்துவம் செய்து மாறணும்